இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் மைப்பான பிக்கி புளோ அமைப்பின் சார்பில் சாதனா விருது வழங்கும் விழா. இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் மைப்பான பிக்கி மகளிர் அமைப்பு பிக்கி புளோ அகில இந்திய அளவில் செயல்பட்டு வருகிறது. புதுடில்லியை தலையிடமாக கொண்டு 18 கிளைகளுடன் இந்தியாவின் பல்வேறு புவியியல் மண்டலங்களில் இயங்கி வருகிறது. பெண்களை ஊக்குவித்து பல்வேறு துறைகளில் அவர்களது திறமைகளையும் செயல்திறன்களையும் மேம்படுத்தி பொருளாதாரத்தில் வளர்ச்சியை எட்ட வைப்பதை நோக்கமாக செயல்படுத்தி வருகிறது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நடந்த சாதனா விருது வழங்கும் விழாவிற்கு வந்திருந்தவர்களை பிக்கி புளோ அமைப்பின் கோவை மண்டல தலைவர் திருமதி ரமா ராஜசேகர் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக டாக்டர் பாரதி பாஸ்கர் பங்கேற்று பேசினார். விழாவில் பல்வேறு தடைகளை தாண்டி இலக்கை அடைந்த மகளிரை பாராட்டி விழாவில் விருதுகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் தலைவராக ஜெய்ஸ்ரீ ரவி செயல்பட்டார். சாதனையாளர்களாக எஸ் சந்தியா, ஆர் தீபிகா ராணி, உமா மகேஸ்வரி, உமா ராஜசேகர் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.